om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது இன்று இரவுக்குள்ளாகவே எதுக்காக தெரியுமா இதை கேட்க சொன்னேன்? நாளை விடியலை உனக்கான விடியலாக மாற்ற போறேன். இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்த நீ இனி எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவும் கவலைப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இன்று இரவோடு இரவாகவே எல்லா அற்புதங்களையும் நடத்தி முடிச்சிட்டு நாளை விடியலை உனக்கான விடியலாக ஆக்க போறேன். நிச்சயமா ரொம்ப நாளா நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அந்த நல்ல செய்தி, சந்தோஷமா உன் மனசை குளிர்விக்கக்கூடிய வெற்றி செய்தி உன்னை வந்து சேரப்போகுது என் செல்வமே. இனி என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு வாழ பழகு. எந்த மாற்றமும் இனி உன்னை பலமிழக்க செய்யாது. உன் கூட வேலை செய்கிறவங்களும் சரி, உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் சரி, உன்னுடைய சொந்த பந்தத்திலும் சரி, ஒரு சில பேர் உனக்குள்ள சண்டை மூட்டி விடவும் உன் கூட இருக்கிறவங்களை உன்னை விட்டு பிரித்து வைக்கவும் வேலை செய்வாங்க. அப்படி நாரதர் வேலையை யாரு செஞ்சாலும் அந்த நாரதர் கழகத்தை நல்ல விஷயமாக முடிச்சு தர நான் இருக்கேன். உன் வாழ்க்கையில கூடவே இருந்து காட்டி கொடுக்கக்கூடிய எட்டப்பனும் ஒன்றா இருக்கவங்களை பிரித்து வைக்கக்கூடிய சகுனியும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நீ அவர்களை கவனமாக கையாண்டு அவர்களிடமிருந்து விலகி இருக்க கற்றுக்கோ. உன் வாழ்க்கையில உன்னை பழி சொல்றதுக்கும் குறை சொல்றதுக்கும் பத்தாயிரம் பேர் வருவாங்க. ஆனால் உனக்கு ஒரு நல்ல வழி சொல்ல ஒருத்தருமே வரமாட்டாங்கன்றத எப்பவுமே புரிஞ்சுக்கோ. நல்லது நினச்சி நல்லது கேட்டு யாரையும் தேடி போகாதே என் செல்வமே. யாராவது உன்னை தாழ்த்தி மட்டம் தட்டி பேசும்போது அமைதியாக அடக்கமாக இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதை விட யாராவது உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசும்போதும் அடக்கமாக இருந்தினா அதுதான் பெரிய விஷயம். நாளைய பொழுதில் என்னால் என்னால் என்னுடைய அருளின் காரணமாக எல்லாமே நல்லபடியாக உனக்கு நடக்க போகுது. இப்போதைக்கு உனக்கு பல விஷயங்கள் ஏன் எப்படி எதுக்குன்னு புரியாமல் இருக்கலாம். நிச்சயமாக இது நாள் வரை நடந்தது எல்லாமே உன் நன்மைக்காக தான்றத நாளைக்கு நான் செய்ய போகிற வேலையின் மூலமாக உனக்கு உணர்த்துறேன். வேணும்னே உன்னை வம்புழுக்கிறவங்களையும் வேணும்னே உன்கிட்ட சண்டைக்கு வர்றவங்களையும் அமைதியாக அவர்கள் வழியிலேயே விட்டுடு. அவங்க செய்யறதுக்கு பதில் பேசுவதோ சண்டை போடுவதோ அவர்களை குறை சொல்வதோ அவங்களுடைய தவறை சுற்றி காட்டுவதோ அவர்களை விமர்சிப்பதுவோ வேண்டாம். அதுக்கு பதிலா யார் என்ன சொன்னாலும் கண்டுக்காம உன் பாதை என்னவோ உன் வேலை என்னவோ அதை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருந்தினா நன்மையான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு நான் வழிகாட்டுவேன் என் செல்வமே. நல்லதோ கெட்டதோ அவங்கவங்க செஞ்ச செயலுக்கு உண்டான பலனை அவங்க இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அனுபவிச்சு ஆகணுங்கிறது தானே நியதி.
உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சிலரின் உண்மையான முகத்தை உனக்கு வெளிப்படுத்துவதற்காக தான், அவங்களுடைய மனசு என்ன, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்றதையெல்லாம் நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சில சோதனைகளை நான் உனக்கு கொடுத்தனே தவிர உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் ஒரு நாள் கூட நினச்சது கிடையாது. அமைதியாக இருப்பவர்களையெல்லாம் விவரம் தெரியாதவங்க நினைக்காத. அவங்கெல்லாம் எல்லாத்துக்கும் பயந்து அமைதியாக இல்லை, எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு பொறுமையாக அமைதியாக போயிட்டு இருக்காங்க. நீயும் அதுபோல் சில சூழ்நிலைகளில் அமைதியாக இருக்க கற்றுக்கிட்டினா யார் என்ன எப்படின்ற உலக விவரம் உனக்கு புரிய வரும் என் செல்வமே. ஒரு சில மனிதர்களை பற்றிய சுயரூபம் தெரியும் போது உன் மனசு வலிக்கிறதையும் வேதனைப்படுறதையும் நான் பார்க்குறேன். இவங்களை நம்ம எவ்வளோ நம்பணும், இப்படி ஏமாற்று பேர் வழியாக இருக்காங்களே, இவங்களை நம்ம சொந்த உறவா உயிரா உணர்வா நினச்சோமே, இவங்களை நம்பி ஏமாந்துட்டோமேன்னு இனியாவது வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம திருந்திக் கொள்ள முயற்சி செய். யாரையும் எப்போதும் முழுசாக நம்பாதே என் செல்வமே. இந்த murugan உன் கூட இருக்கும்போது முடியாத ஒன்றை நிச்சயமாக முடிச்சு காட்டுவேன்னு நம்பு. இத்தனை நாளா நீ எதிர்பார்த்தது உனக்கு நடக்காம போயிருக்கலாம். இப்போது அனைத்தையும் நடத்தி கொடுத்து ஒவ்வொன்றாக உன் கஷ்டங்களை முடிச்சு வச்சு ஒவ்வொரு நல்ல விஷயமும் நடக்கும்படி இன்பங்களை தொடங்கி வைக்க போறேன் என் செல்வமே. நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே முடிஞ்சு போச்சு. உனக்காக நான் இருக்கேன்ற நம்பிக்கை உன் கூட இருந்தாலும் கஷ்டங்களை நினைச்சு கவலைப்படுறத இன்னுமே நீ நிறுத்தவில்லை தானே. இந்த முருகனை நீ முழுசா நம்பலாம். ஏன்னா உனக்கு எந்த வகையிலும் கெடுதல் நினைக்காத, கேடு சொல்லாத நல்லவனாக உன் அப்பன் நான் தானே இருக்கேன். வாழ்க்கையில தோத்தவங்க ரெண்டே பேர் தான். ஒருத்தர் யார் பேச்சையும் கேட்காம எல்லாமே தான் தாங்கிற மாதிரி ஆணவத்தில் ஆடினவங்களா இருப்பாங்க. இன்னொருத்தர் யார் என்ன சொன்னாலும் கேட்டு அதன்படி செஞ்சு வாழ்க்கையில தோத்து போயிருப்பாங்க. நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினச்சினா எல்லார் சொல்றதையும் சரி சரின்னு கேட்டுக்கோ. ஆனால் முடிவெடுக்கும் போது உன் வாழ்க்கைக்கு எது சரியா சிறந்ததாக இருக்கும்னு யோசிச்சு முடிவெடு. முதல்ல உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் மட்டம் தட்டி பேசுபவர்களையும் நீ என்ன செஞ்சாலும் குறை சொல்றவங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்து விடு என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் நான் உனக்காக இருக்கும்போது இனி ஒருபோதும் நீ கவலைப்பட்டு அழுது புலம்புவது தேவையே இல்லாத விஷயம். நீ என்கிட்ட சொன்னது எல்லாமே நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி தர வேண்டிய பொறுப்பு என்னுடையது தானே. நான் எப்போதுமே உன் கூட தான் இருக்கேன். நீ நினச்சது எல்லாமே கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது. அது நடப்பதற்கான அறிகுறிகளை தான் நாளை நீ உணரப்போகிறாய். நீயே எதிர்பார்க்காத ரெண்டு நல்ல செய்தி தித்திக்கும் தேனாக இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரக்கூடிய விதத்துல உன்னை வந்து நாளை சேரும் என் செல்வமே.
இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் நியாயங்கள் மாறுபட்டவையாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு நியாயம் பேசுகிறாங்க, அடுத்தவங்களுக்குன்னா வேற மாதிரி நியாயம் பேசுகிறாங்க. அதே போல் அவங்க தப்பு செஞ்சுட்டாங்கன்னா அவங்க பார்வையில் அது சரி நியாயம்னு பேசுகிறாங்க. இதுவே ஒன்றுமே இல்லாததை அடுத்தவங்க செஞ்சாலும் அவங்க பெரிய தப்பு பண்ணிட்டது போல பேசுகிறாங்க. அவரவர் கோணத்தில் அவரவர் பார்வையில் அவரவர்களுக்கான நியாயங்கள் மட்டும்தான் சரியானதாக இருக்கே தவிர அடுத்தவங்க என்ன செஞ்சாலும் அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய மனம் இல்லாதவர்களாகத்தானே இருக்காங்க. உனக்கு நெருங்கிய உறவினர்களும் நெருங்கிய சொந்த பந்தங்களும் நட்புகளுமே உன்னை அவமானப்படுத்தினாலும் அவங்க முன்னால வாழ்ந்து காட்டியே தீர்வேன்ற வைராகியத்தோட நீ இருக்கணும் என் செல்வமே. உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கும்போது நீ நினைச்ச காரியம் எல்லாமே நிச்சயம் வெற்றிகரமாகவே நடக்கும். நான் ஒருபோதுமே உன்னை கைவிட மாட்டேன். சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் நீ நிறைய கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இப்போதுதான் முன்னேற்றம் அடையக்கூடிய சூழ்நிலையில இருக்க. இப்போது இந்த நிலையில வரக்கூடிய பிரச்சனைகளை நினைச்சு மன தைரியத்தை இழந்து விடாதே. உனக்கு துணையாக இந்த murugan நான் இருப்பேன்ற நம்பிக்கையோட இருந்தீனா உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் ஓயமாட்டேன் என் செல்வமே. நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கை மட்டும் இழந்துடக்கூடாது. இந்த நாள் உனக்கு கடினமான நாளாக இருக்கலாம். நாளைக்கு இதை விட மோசமான விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் அந்த மோசமான விஷயத்திலும் உனக்கான சாதகமான விஷயத்தை நான் நடத்தி தருவேன். ஏன்னா எல்லா கெட்டதிலும் ஒரு நல்லது இருக்கும், எல்லா நல்லதிலும் கூட ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்னு உனக்கு தெரியும் தானே. நான் ஏற்கனவே சொன்னது போலதான் இப்போது இருக்கக்கூடிய கஷ்டமான விஷயங்களை எல்லாம் உனக்கு புரிஞ்சாலும் புரியாட்டியும் உனக்கு நன்மையாக நாளைக்கு மாற்ற போறேன். நாளைய நாள் உனக்கு பிரகாசமான ஒளி நிறைந்த மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக நிச்சயமாக இருக்கும். எப்போவுமே நீயாகவே யார்கிட்டையும் பேசி பழகி அவங்க என்ன எப்படின்னு புரிஞ்சுக்கணுமே தவிர அவங்கள பற்றி இன்னொருத்தர் சொல்கிறத கேட்டு ஒருத்தர் மற்றொருவர் பற்றி சொல்கிறத கேட்டு இவங்க இப்படிதான்னு முடிவுக்கு வரக்கூடாது. எப்பவும் எல்லா இடத்துலையும் அவங்க சூழ்நிலையில நீ இருந்து யோசிச்சினாதானே ஒரு விஷயத்தை பற்றி சரியான முடிவுக்கு வர முடியும். காரணம் இல்லாமல் யாரையாவது நீயாகவே குற்றவாளியாக நினச்சிக்க கூடாது. இந்த உலகத்துல எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள் தான், எல்லாருமே எனக்கு சமம்தான். புழு பூச்சிகள் மட்டும்தான் சின்ன சின்ன உயிரினங்களாக பிரச்சனைகளில் மாட்டி சீக்கிரம் உயிரை விடுதே தவிர பெரிய மிருகங்கள் அவ்வளவு சீக்கிரம் மாட்டிக்கிட்டு உயிர் விடாது. அதே போலதான் சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் உன் வாழ்க்கையில வந்து உனக்கு சிக்கல்களை தருமே தவிர நீ எப்போதும் பெரிய பிரச்சனைகளில் பூதாகரமாக மாட்டிக்கொள்ளவோ தவிக்கும்படியோ நான் விட்டுட மாட்டேன். இந்த சின்னஞ்சிறு பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் கூட நான் ஒன்றுமில்லாம போகச் செய்கிறேன் என் செல்வமே.
நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும்னா உனக்கு வெற்றி அவசியம். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறணுங்கிறது அவசியம்னு எனக்கு தெரியும். ஆனா அதற்கு முன்பாக நீ மகிழ்ச்சியோட இருந்தாதான் வெற்றி உனக்கு கிடைக்கும்ன்றது உனக்கு தெரியுமா? சும்மா மனசுல கவலைகளையும் சோகத்தையும் சுமந்துக்கிட்டே முயற்சி செய்யும் போது எப்படி வெற்றி கையில் வந்து சேரும்? அதுக்கு பதிலாக என்ன நடந்தாலும் மனசை அமைதியா மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு வேலை செஞ்சினா அது சுலபமாக வெற்றியை உன் கைகளில் கொடுத்துடும். நீ என்ன வேலை செஞ்சாலும் என்ன முயற்சி செஞ்சாலும் அதை நேசிச்சு செய்யக்கூடிய ஆளாக இருந்தினா சீக்கிரமாக வெற்றி பெறுவாய் என் செல்வமே. உன் மனசை நீ எந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கான விஷயங்கள் மிக சுலபமாகவும் சீக்கிரமாகவும் நடக்கும். எப்போதுமே விலங்குகள் ஒரு விலங்கை இன்னொன்று பார்த்து கேலி பண்ணி சிரிக்காது. ஆனால் மனிதன் மட்டும்தான் தான் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம், பிரச்சனைகள், சிக்கல்களை எல்லாம் மறந்து அடுத்தவன் கஷ்டப்பட்டானா அதை பார்த்து குறை சொல்லி விமர்சிச்சு புன்னகைக்கக்கூடிய அற்ப உயிரினமாக இருக்கான். என் அன்பு பிள்ளையே, நீ எப்போதும் யாரை பார்த்தும் கேலி பண்ணுறதோ கிண்டல் பண்ணுறதோ அவங்க கஷ்டப்படுறதை பார்த்து ஏளனமாக சிரிப்பதோ கூடாது. எப்போதும் நல்ல பிள்ளையாக நான் சொன்ன வழியில் வாழ பழகு.